பேர் ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன். எத்தனை வருஷமாக இந்த பனை பனை தொழில் செய்றிய?
அது இருபது வருஷமாக செய்கிறேன்.
இருபது வருஷமாக செய்றிய.
ஆ,
அப்போ இருபது வருஷத்தில் இந்த வருஷம் தான் ரொம்ப மோசமான வருஷம்னு சொல்கிறீங்களா?
இந்த வருஷம் தான் ரொம்ப மோசமாக இருக்குது.
ம். காரணம் வெயில் தான்.
மழைலாம் போன வருஷம் மழை சித்திரை மாதம் மழை கிடையாது.
சரி.
இந்த வருஷமும் அப்படி பார்க்க போனால் சித்திரை மாதம் மழை இல்லை.
ம்.
இந்த இப்போ லேசாக தான் தூத்திருக்கு.
சரி.
இந்த மழை இன்னும் உரமாக பேஞ்சு நல்லா தர குளிராக பேஞ்சால் தான் அந்த மேலே எட்டு ஓடி வந்துச்சுன்னா எனக்கு பயணி போடும்.
ம். இப்போ இன்னும் மழை இன்னும் மழை வரணும்.
அல்லைன்னா மழை மழைலாம் இது என்ன மழை பெஞ்சிருக்கு? சும்மா தூத்தல் மாதிரி தூத்திருக்கு.
பனையேறி வாழ்க்கை வந்து இப்போ மழை மழை எதிர்பார்த்து தான் இருக்குது.
ஆ, மழை எதிர்பார்த்து மழை வந்தால் மட்டும்தான் பனையேறி தப்பிக்கலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இனி
வயலே இந்த வருஷம் போட முடியல, என்ன தெரியல.
ஆ இப்போ ரெண்டு நாள் இப்போ ரெண்டு நாள் மழை வந்திருக்கே.
மழை வந்ததில்லை, மழை என்ன உரமான மழை பெஞ்சிச்சு.
மழை நல்ல மழைன்னு சொன்னாங்கப்பா.
மழை இந்த மழைலாம் காணாது.
ஆ
மேகத்தை அடிச்சாலும் பூரா பட்டு மழை உரமாக தட்டிக்கிட்ட பையன்டாமா ஜோக்காட்டு வரைக்கும்
ஆ.
நல்லா வந்தபடி ஒரு தட்டு தண்ணி இருக்குன்னா
அப்போ மழை மழையினால் ரெண்டு மூணு பனையேறிலாம் நிறைய பாலையை வெட்டி போட்டோம் இந்த மாதிரி பேசிக்கிறாங்க.
அது எந்த ஏரியாவுங்க?
நம்ம அஞ்சு ஏக்கரில் தான்
வர்ற பாலையை ஒன்றும் போடலை.
போடாதனால வெட்டுறீங்களோ?
பூரா பாலையிலும் பூரா செத்த வாழையை வந்துருக்கா.
ஆ
மேப்பாளையம் வரணும்னா மழை நல்லா வரும், அப்பதான் பயிரையே போடும். எல்லாம் போடாது. நல்லா கூட ஒரு ஒரு முட்டி பேய் பார்க்க முடியல அந்த வருஷம். நல்லா போடுற வாழையை போகிறான்.
ஆ.
அதுவும் பயனும் இல்லை.
இப்போ இப்போ சீவரம் வந்து இப்போ சீவரம் வந்து என்ன பண்ண?
ஏன்
இப்போ சீவுறது இந்த பணம் எத்தனை நேரம் சீவிரிய இன்னைக்கு?
ஆ மூணு நேரம்
மூணு நேரம் செய்யணும்.
மூணு நேரம் சீவி இந்த பாடு. மூணு நேரம் சீவனா அறவே புளிய கூட வயிற்று. மழை ஒழுங்கா அந்த சித்திரை மாத்த மழையா பேஞ்சா தான் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த இன்னும் கொஞ்ச நாள்ல மேகத்தடிக்கும்.
ம்.
அப்படியே வர்ற வாழை வாரம் பாட்டு போயிடும், அவ்வளோதான். அப்புறம் பனங்காடு பனங்காடு தான். ஏன்னா பனங்காடு இந்த வருஷம் எல்லா வருஷமும் தை மாதத்தில் இருக்க வேண்டிய மழை இந்த வருஷம் சித்திரை மாதம் தான் நிறைய பனை ஏறி களை கட்டிருக்காங்க.
ஆ.
இந்த வருஷம் பனங்காடு ரொம்ப முன்னேற்றம் இல்லாமல் தான் இருக்குது. மேப்பாளையம் வரணும். மேப்பாளை பணம் வரையும் அப்புறம் நெட்டாக தான் இருக்குது.
ம்.
இந்த பாலை வரணும், நல்லா வரணும்னா மழை வேணும். இல்லைன்னா வராது, வரையும் செய்யாது, பயிரையும் போடாது.